உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் கலஸ்தர ஸ்தானத்தில் உட்காந்துட்டாரு பார்த்தியா, மாங்கல்ய ஸ்தானத்தில். அப்போ உங்களுக்கு மாங்கல்ய யோகம் சூப்பராக இருக்குது. நான் லவ் பண்ணிகிட்ருக்குறேங்க, நான் விரும்பிகிட்டு இருக்கிறேன், எங்களுக்குள்ளார நல்லா தான் போயிட்டுருக்குது, எங்கள் காதல் எந்த பிரச்சனை வராதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பிரச்சனை வராது. ஒன்று. அதே மாதிரி வந்துருச்சுங்க, நாங்கள் தனித்தனியாக இருக்கிறோம், பேசுறதில்ல, எங்களுக்குள்ளார வந்து அன்னோனியம் இல்லை, ஒரு சங்கட சலுப்பாக இருக்குது அப்படின்னா இந்த 15 தேதிக்குள்ளார சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் 15 தேதி வரைக்கும் தன் அதாவது 7ஆம் இடத்துல இருந்துட்டு அடுத்தபடி 8ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ 8ஆம் இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. சரிங்களா? அப்போ ஆயுள் ஸ்தானத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவார்னா நம்மளோட ஹெல்த்து கண்டிப்பாக நல்லா இருக்கும். நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு பகவான் தான். ஒருத்தருக்கு வந்து குழந்தை பாக்கியம் எனக்கு வேணுங்க, எனக்கு தொழிலில் பாக்கியம் வேணும், வளர்ச்சி நல்லா இருக்கணும், வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், நான் அரசியலுக்கு நான் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் வேலைக்கு நான் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அது போக எனக்கு வந்து தொழிலில் பர்மனெண்ட் ஆகுமா இந்த மாதிரி முயற்சி எடுக்கிறேன், மேல் படிப்பு படிக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னா இந்த பாக்கியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடத்துல வந்ததுனால 2026 6வது மாதம் 3ஆம் தேதிக்குள்ளார நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா ஆனி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த ஆனி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. தமிழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடத்தில், அதாவதுன்றது ஆனி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மகர ராசியில் மிதுன லக்னத்தில், அதாவது இன்னைக்கு சந்திரனுடைய திசையில் 314 டிகிரியில தான் இந்த உடைய மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 7வது ராசின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. ஆனால் இந்த மாதத்தினுடைய நிலைமைன்றது மட்டும் இல்லை, இந்த வருடத்துடைய நிலைமையே பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப்பில் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசி தான். அதாவது அடித்தது ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்கிறோம். அந்த ஜாக்பாட்டு யாருக்கு அடிச்சிருக்குதுன்னா உங்களுக்கு தான் அடிச்சிருக்குங்க. ஆனால் மேக்சிமம் துலா ராசிக்காரங்களுக்கு, அது வயசானவங்களா இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலைமை ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறார். மேச ராசியில் சுக்கிர பகவான் வந்து ஆகப்பட்டது பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் வீட்டுக்கு அதிபதி இப்போ வந்து எங்கே இருக்கிறாருன்னா 7ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் இடம் அப்படின்னா கலஸ்திர ஸ்தானத்தில் இருக்கிறார், மாங்கல்ய ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக இந்த மாதம் 15 தேதிக்குள்ளார நிறைய பேருக்கு அதாவது காதல், அதாவது கல்யாணம் இந்த மாதிரி விஷயம் செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு தடை வந்துக்கிட்டு இருந்தாலும் இந்த 15 தேதி வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் கலஸ்தர ஸ்தானத்தில் உட்காந்துட்டாரு பார்த்தியா, மாங்கல்ய ஸ்தானத்தில். அப்போ உங்களுக்கு மாங்கல்ய யோகம் சூப்பராக இருக்குது. நான் லவ் பண்ணிகிட்ருக்குறேங்க, நான் விரும்பிகிட்டு இருக்கிறேன், எங்களுக்குள்ளார நல்லா தான் போயிட்டுருக்குது, எங்கள் காதல் எந்த பிரச்சனை வராதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பிரச்சனை வராது. ஒன்று. அதே மாதிரி வந்துருச்சுங்க, நாங்கள் தனித்தனியாக இருக்கிறோம், பேசுறதில்ல, எங்களுக்குள்ளார வந்து அன்னோனியம் இல்லை, ஒரு சங்கட சலுப்பாக இருக்குது அப்படின்னா இந்த 15 தேதிக்குள்ளார சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் 15 தேதி வரைக்கும் தன் அதாவது 7ஆம் இடத்துல இருந்துட்டு அடுத்தபடி 8ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ 8ஆம் இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. சரிங்களா? அப்போ ஆயுள் ஸ்தானத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவார்னா நம்மளோட ஹெல்த்து கண்டிப்பாக நல்லா இருக்கும். எனக்கு உடல் உபாதைகள் இருக்குதுங்க, நான் மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், அதாவது வந்து இன்னைக்கு சூழ்நிலையில் ஏதோ ஒரு வகையில் எனக்கு வந்து பாதிப்பு இருக்குது, முதுகுத்தண்டு பிரச்சனை இருக்குது, நரம்பு பிரச்சனை இருக்குது, கண் பார்வை பிரச்சனை இருக்குது, ஸ்கின் அலர்ஜி இருக்குது, இது போல் ஏதோ ஒரு கஷ்டங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஆனி மாதம் 15 தேதிக்கு மேலே உங்களுக்கு உடல் உபாதைகள் நல்லா இருக்கும். அப்படியே சரிபாதியே நிற்கிறார். 15 நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமண சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். 15 தேதியிலிருந்து 32 தேதி, ஏன்னா இந்த ஆனி மாதம் 32 தேதி, 32 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்த்து, உடல் உபாதைகள் கண்டிப்பாக குறையும். அடுத்தது ஒரு மனிதனுக்கு வந்து இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அதாவது வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நமக்கு வந்து 8ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் அந்த பூமி சார்ந்த விஷயங்கள் நமக்கு வந்து சக்சஸ் ஆகும். அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல வந்து அடுத்தது சுக்கிரன் வர்றதுனால மண்மனை யோகமெல்லாம் உங்களுக்கு உண்டு. இடம் வாங்குற யோகம், வீடு கட்டுற யோகம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு, இடம் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக சரியாகும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாருங்க, பாக்கிய ஸ்தானத்தில் 3 கிரகங்கள் உட்காந்துருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் 3 கிரகங்கள் அப்படின்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் கரெக்டான்றது மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் வந்துட்டார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கிய குருவை வந்திருக்கிறார்.
நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு பகவான் தான். ஒருத்தருக்கு வந்து குழந்தை பாக்கியம் எனக்கு வேணுங்க, எனக்கு தொழிலில் பாக்கியம் வேணும், வளர்ச்சி நல்லா இருக்கணும், வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், நான் அரசியலுக்கு நான் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் வேலைக்கு நான் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அது போக எனக்கு வந்து தொழிலில் பர்மனெண்ட் ஆகுமா இந்த மாதிரி முயற்சி எடுக்கிறேன், மேல் படிப்பு படிக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னா இந்த பாக்கியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடத்துல வந்ததுனால 2026 6வது மாதம் 3ஆம் தேதிக்குள்ளார நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். திருமணம், புத்திர பாக்கியம், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் மாற்றம், ப்ரமோஷன், சம்பள உயர்வு, டெம்பரவரியாக வேலை செஞ்சால் பர்மனெண்ட் ஆகிற வாய்ப்பு. ஏன்னா மற்ற கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகன்றது வந்து ஒவ்வொரு டைமுக்கு தான் பயிற்சி ஆகுவார். அப்படி பார்த்தா இந்த குரு வந்து ஒரு வருஷம் ஆகும் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு. அப்போ அந்த ஒரு வருஷத்துக்குள்ளார நிச்சயமாக நான் சொல்கிற மாதிரி இந்த மாற்றங்களெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவார். சரிங்களா? மெயினாக புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். ஏன்னா குரு வந்து முதல்ல வாரிசு, வாழ்க்கை, இது ரெண்டு தான் அவரை வந்து ரொம்பவும் ஒரு முக்கியத்துவமாக எடுத்து செய்வார். சரிங்களா? குரு பாறுபட்ட கோடி புண்ணியம், நம்மளுடைய மேலே இருக்கிற அதாவது மதிப்பு மரியாதை எல்லாம் கூடும். அதாவது இழந்தது நமக்கு மீண்டும் கிடைக்கும். அதுக்கு வந்து குரு வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல ஃபேவராக இருக்கிறாரு, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதே 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போ இந்த 8ஆம் தேதி வரைக்கும், இந்த ஆனி மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் 9ஆம் இடத்துல அதாவது இருக்கிறதுனால கண்டிப்பாக கல்வியில் மாற்றம் ஏற்படும். ஏன்னா புதன் பகவான் தன் சொந்த வீட்டில் இருக்கிறார் இப்போ. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையில் முயற்சி எடுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வெளிநாடுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி வண்டி, வாகனம், காரு, இந்த மாதிரி மோட்டாருக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா இப்போ உங்களுக்கு செட் ஆகும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரலாம், மண்மனை சொத்து வாங்குற யோகமும் உண்டு, திருமணம் புத்திர பாக்கியமும் நல்லா இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது அனைத்துமே இந்த டைம் உங்களுக்கு நல்லா ஃபேவராக இருக்குது, கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ 9ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு. சரிங்களா? அப்போ 9ஆம் இடத்துல, ஏன்னா ஒரு மாத கிரகம், ஒரு மாதத்தினுடைய வரவு செலவு நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியனும் உங்களுக்கு வந்து இப்போ பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ இந்த ஆணி 1ஆம் தேதியிலிருந்து இந்த ஆணி 32 தேதி வரைக்குமே சூரியன் உங்களுக்கு 9ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு. ஒரு ஃபேவரான இடத்துல உட்காந்துருக்கிறாரு. பொதுவாக ஒருத்தருடைய ராசிக்கு சூரிய பகவான் பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல உட்காந்தாலும் சரி, 9ஆம் இடத்துல உட்காந்தாலும் சரி, வளர்ச்சி சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல குரு, புதன், சூரியன் இந்த 3 கிரகமே பார்த்தீங்கன்னா 3 விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நமக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தொந்தரவு இருந்தது என்னமோ உண்மைதான். ஆனால் இந்த 3 கிரக பயிற்சியுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 12 ராசிகளில் டாப்பில் இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா உங்கள் ராசி தான்.
நீங்கள் எந்த யூடியூப்புக்கு போனாலும் சரி, இன்ஸ்டாகிராமுக்கு போனாலும் சரி, ஃபேஸ்புக்குக்கு போனாலும் சரி, எதில் போய் நீங்கள் செக் பண்ணாலும் துலா ராசிக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து ரோக சனியை வந்திருக்கிறதுனால 95% பணம், அதாவது உயர்வு கிடைக்கும், பணம் வரவு கிடைக்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் இடமா ரோக சனியை வந்திருக்கிறார். அதனால சனி பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. 2027 7வது மாதம் வரைக்குமே உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி அடுத்தது குரு பெயர்ச்சி 2026 6வது மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கிய குருவை வந்திருக்கிறார். அதனால குரு பெயர்ச்சி நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 2026 டிசம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தா இந்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சம ராகுவாகவும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாப கேதுவாக வந்திருக்கிறதுனால இந்த ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. சரிங்களா? இந்த 3 கிரக பயிற்சியுமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது. இதை தவிர வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு சூரியனும் புதனும் ஒரே ராசியில் சேர்ந்ததுனால புதன் ஆதித்ய யோகம் பெற்று அதே வீட்டில் குரு உக்காந்து உங்கள் ராசி 5ஆம் ராசியை பார்க்குறாரு. குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வீட்டுக்கும் பலனை கொடுப்பார், பார்க்குற வீட்டுக்கும் பலனை கொடுப்பார். அப்போ குரு இருக்கிற வீடு வந்து என்னன்னா மிதுன ராசி, மிதுன ராசிக்கு பலன் கொடுப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 7 9. அப்போ 5ஆம் இடம் பார்த்தீங்கன்னா அதாவது உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறாரு. பூர்வீகத்தில் ஏற்பட்ட சங்கடமெல்லாம் இப்போ உங்களுக்கு சரியாகும். புத்திர பாக்கியத்தில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் உங்களுக்கு விலகும். ஏன்னா குரு வந்து 5ஆம் இடமும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு, புத்திரஸ்தானத்தை மெயினாக பார்க்குறாரு. 7ஆம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு, 9ஆம் இடமா கும்ப ராசி பார்க்குறாரு. இந்த 3 ராசிக்காரங்களுக்குமே கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி 2026 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த 3 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்க போகிறார். சரிங்களா? அப்போ சொல்கிறவங்க எல்லாமே பொது பலனில் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, எனக்கு நல்லா இல்லைங்க அப்படின்ற உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். சரிங்களா? ஏன்னா 10 கோடி 12 கோடி பேர் இன்னைக்கு வந்து கட்டான்றது துளாராசியில் பிறந்தவங்க இருக்கிறீங்க. அப்போ எல்லாருக்குமே நான் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்க அவங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதாவதுன்றது ஒரு சிலருக்கு முன்னாடி நடக்கும், ஒரு சிலருக்கு பின்னாடி நடக்கும், ஒரு சிலருக்கு இடையில நடக்கும். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்க, உங்களுடைய வளர்ச்சி எப்போ இருக்குது, அது எந்த ரூபத்தில் போனால் நல்லா இருக்குது, எதை சார்ந்து இருக்குது, இதை நீங்கள் மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.